Hi friends, welcome to Preethu's menu. இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிறது சுக்கு மல்லி காப்பியோட ரெசிபி தான். இது வந்து உங்களுக்கு வந்து ஒரு பெரிய ரிலீஃப் கொடுக்கும். காய்ச்சலோ தொண்டை வலியோ இல்லை நம்மளுக்கு வந்து நெஞ்சில் வந்து பயங்கரமாக சளி கட்டி நின்னாலோ அதுக்கெல்லாமே இது ஒரு சூப்பரான ரெமெடி. தலைவலிக்கும் இது ரொம்ப பெஸ்ட்டானது. இதுதான் நம்ம இன்றைக்கி எப்படி பண்ணலாம், என்னெல்லாம் வேணும்னு பார்க்க போகிறோம். இப்போ அதுக்காக ஒரு டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக மல்லி, பச்சை மல்லி எடுத்து கழுவி எடுத்துக்கோங்க. அதில் சிலப்போ அழுக்கு இருக்கும். அப்புறம் இது வந்து கருப்பட்டி, கருப்பட்டி தான் இதுக்கு யூஸ் பண்ணணும். இல்லை மண்டவெல்லமும் யூஸ் பண்ணலாம், ஆனால் கருப்பட்டி தான் பெஸ்ட்டு. அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு கொஞ்சோண்டு ஒரு ஒரு எட்டு பத்து இலைக்கிட்ட உங்கள் நீங்கள் வந்து துளசி இலை எடுத்துக்கோங்க. இது வந்து ஓமவல்லி இலை, ஓமவல்லி இலை வந்து ரொம்ப நல்லது. அப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு எடுத்துக்கோங்க. அப்புறம் அது கூட சேர்த்து ஒரு பீஸ் அளவுக்கு சுக்கு எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம நம்ம எந்த பாத்திரத்தில் போட போகிறோமோ ஒரு டீ போடுற பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. இது வந்து நம்ம வந்து ரெண்டு கப் தண்ணி வந்து ஒரு கப்பாக வர வர நம்ம வந்து குறுக்கி எடுக்க போகிறோம். இப்போ நம்ம அந்த கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருந்தோம்ல மல்லி, அதை இந்த மாதிரி நம்ம இஞ்சி பூண்டெல்லாம் தட்டுற அந்த இதில் போட்டு தட்டி லைட்டாக தட்டி எடுத்துக்கணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு அந்த மல்லியில் இருக்கிற ஃப்ளேவர் எல்லாமே அந்த காப்பிக்குள்ளே இறங்கும். இப்போ இதை வந்து இந்த மாதிரி இடித்து எடுத்துக்கோங்க. அடுத்ததாக இதில் மிளகு சேர்த்துக்கலாம். மிளகு வந்து இந்த அளவுக்கு மிளகு வேணும். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். அதை அதுதான் நம்மளுக்கு வந்து அந்த தொண்டைக்கு வந்து நல்ல ஒரு ரிலீஃப் கொடுக்கும் நம்மளுக்கு. மிளகு வந்து அவ்வளோ நிறைய அதில் வந்து சளியை போக்குற தன்மை வந்து மிளகுக்கு ரொம்ப இருக்குது. அதனால் அதை எப்படியாவது டெய்லி வந்து நம்ம சாப்பாட்டில் சேர்க்க பார்க்கணும். இப்போ சுக்கையும் போட்டு அது கூட இடித்து எடுத்தாச்சு. இப்போ வந்து தண்ணி நல்லா கொதிச்சு வந்துடுச்சு. அந்த நேரத்தில் நம்ம அந்த தட்டி வச்சுருந்த எல்லாத்தையுமே நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு அளவுக்கு அது கொதித்து வந்ததுக்கு அப்புறமேட்டு தான் நீங்கள் வந்து ஓமவல்லி இலை மூணு ஓமவல்லி இலை போட்டுக்கோங்க. அது கூட சேர்த்துட்டு துளசி இலையும் சேர்த்துக்கலாம். துளசி இலை வந்து பயங்கரமான ஒரு ஆன்டிபயோட்டிக். அது சூப்பராக நம்மளுக்கு வந்து ரிலீஃப் கொடுக்கும். நீங்கள் வந்து ஓடி போய் க ஏதாச்சும் சளியோ இருமலோ காய்ச்சலோ வந்தால் ஓடி மருந்து வாங்கி சாப்பிடாம இந்த மாதிரி சாப்பிடுங்க. இப்போ நம்ம வந்து கருப்பட்டி சேர்த்துக்கலாம். கருப்பட்டி சேர்த்து நல்லா இது வந்து கொதி வரட்டும். கருப்பட்டி வந்து நான் வந்து சின்ன கப்பில் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து உங்களோட இனிப்புக்கு தகுந்தாப்புல எடுத்துக்கோங்க. இப்போ இது எல்லாமே கொதிச்சு வந்ததுக்கப்புறமேட்டு காப்பி தூள் நம்ம சேர்த்துக்கலாம். இன்ஸ்டன்ட் காப்பி தூள் வேணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் வந்து சாதா காப்பி தூள் இருக்கும்ல, அந்த காப்பி தூளை சேர்த்துக்கோங்க.
துளசி இலை, ஓமவல்லி இலை இது எல்லாமே எப்பயுமே வீட்டில் வந்து ஒரு செடி நீங்கள் வச்சுக்கோங்க.
சின்ன குழந்தைங்களுக்கு ரொம்ப இருமல்லாம் இருந்துச்சுன்னா அந்த ஓமவல்லி இலை ரெண்டு இலை எடுத்து லைட்டாக நம்ம வாட்டிட்டு ஒரு பாத்திரத்தில் போட்டு லைட்டாக சூடு பண்ணிவிட்டு அதோட சாறை பிழிஞ்சு குழந்தைகளுக்கு கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து சீக்கிரமாகவே நல்ல ஒரு ரிலீஃப் கிடைக்கும். இருமல் வந்து குறையும், அந்த கபக்கட்டெல்லாமே போயிடும். அவ்வளோதாங்க. இப்போ வந்து முடிஞ்சிருச்சு. இது நல்லா கொதிச்சிருச்சு. ஒரு லோ ஃப்ளேமில் போட்டு நீங்கள் வந்து ஒரு அஞ்சுலேருந்து எட்டு நிமிஷம் வரை லோ ஃப்ளேம்லேயே போட்டு அப்படியே வச்சுக்கோங்க. அப்போ வந்து அதில் இருக்கிற அந்த மருத்துவ குணங்கள் எல்லாமே நம்மளோட இந்த சுக்கு காப்பியில் அப்படியே இறங்கிரும். அவ்வளோதான். இப்போ இதை வந்து நம்ம ஒரு பவுலில், ஏதாச்சும் ஒரு பவுல்லையோ இல்லாட்டி ஒரு ஸ்டீல் பாத்திரத்துலேயோ எடுத்து வச்சுக்கோங்க. இது வந்து நம்ம வேற ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம வந்து நல்லா சூடாகவே இருக்கிறப்பே நம்ம இதை வந்து குடிக்கணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ரிலீஃப் கிடைக்கும். இதை வந்து ஒரு நாளுக்கு ரெண்டு தடவை கூட தாராளமாக இதை குடிக்கலாம். உங்களுக்கு வந்து தொண்டைக்கெல்லாம் அவ்வளோ ஒரு டக்குன்னு காய்ச்சலே கூட நம்ம மாத்திரை சாப்பிடாமே நம்மளுக்கு ஒரு அளவுக்கு வந்து நம்மளுக்கு வந்து அது கண்ட்ரோலாக வந்துடும்.
ஆனால் நம்ம மெடிசின் எடுக்க வேண்டிய நேரத்தில் நம்ம கண்டிப்பாக அதை எடுத்துக்கணும். இது வந்து இப்போ இந்த சுக்குமல்லி காப்பி ரெடி ஆயிருச்சு. இதை வந்து
நீங்கள் இப்படியே நல்லா சூடோடு அப்படியே குடிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து சூப்பராக அவ்வளோ ஒரு ரிலீஃப் கிடைக்கும். கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஜாமான்லாம் எப்பயுமே வீட்டில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. எல்லாருக்கும் வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணவும் சப்ஸ்கிரைப் பண்ணவும் மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங் Preethu's menu. நாளைக்கு ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.